வணக்கம். உலகெங்கிலும் உள்ள எண் ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் யூடியூப் நேயர்களே, உங்களை இந்த இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது பகுதியில் தேடல் பகுதியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எண்கணித ஜோதிடம். இந்த எண்கணித ஜோதிடம் புராண ஆதிகாலத்திலிருந்தே, அதாவது கிரேக்கம் மற்றும் எகிப்து போன்ற பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக மூல நூல்கள் உள்ளன. அங்கு அதனை விரிவாக்கம் செய்து இன்று வணிக ரீதியாக பல புத்தகங்களாக சிறு பகுதிகளாக வெளிவந்து கொண்டு உள்ளன. இது அனைவரும் அறிந்தது. இதில் அரைகுறையாக இந்த ஒரு எண் ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு பகுதி பகுதியாக வணிக நோக்கத்தில் விற்பனை ஆகிக்கொண்டு உள்ளது என்பது உண்மை. இந்த எண் கணிதமானது எவரொருக்கு கிட்ட வேண்டும் என்று ஒரு பிராப்தம் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த எண் கணிதம் ஜோதிடம் கிட்டும். இதில் கேது மிகவும் விசேஷமான ஒரு எண். என்னவென்றால் நவகோ கோள்களில் கேது ஞானக்காரகன். எனவே இந்த கேதுனுடைய குறைகள் பல இருந்தாலும் இந்த கேது மட்டுமே ஜோதிடத்தில் அல்லது எண் ஜோதிடத்தில் மிகவும் வலிமை பெற்றது. இந்த ஏழின் விரிவான பகுதிகளை நம் முந்தைய பகுதியில் நிறைய பார்த்து இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜேஏ என்பதற்கு ஜா என்பதற்கும் ஜேஇ ஜே என்பதற்கும் குறில் நெடில் வித்தியாசம் தெரியாமலும் சில பேர் அவர்கள் வணிக நோக்கத்துடன் சம்பாதித்து கொண்டுள்ளது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த வகையில் பார்த்தோம் என்றால் வந்து நாம் ஒளி சப்தம், பெயரில் ஒளி சப்தம், சப்த ஆராய்ச்சி தான். எண் கணிதம் என்பது எண்ணிற்கான பலன்கள் வேறு, எழுத்துக்களுக்கான பலன்கள் வேறு. எழுத்தினுடைய ஆராய்ச்சியில் முந்தோ முன்ன முந்த முந்தைய காலத்து முன்னோர்கள் அந்த எண் எழுத்தில் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் இதை பின்பற்றி வருகிறார்கள். என்னுடைய ஜோதிட பகுதியில் அதிகமான நபர்கள் பார்வையிட்டதால் நான் இந்த எண் ஜோதிட பகுதியை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி கொண்டுள்ளேன். அதில் விசேஷமாக கேது ஏழு ஞானக்காரகன், அதே சமயம் கேழு வந்து ஜோதிடத்திற்காகவே பிறவி எடுத்தவர்கள். ஏழு எண் மற்ற ஒரு அதாவது ஒரு குறைகள் பல இருந்தாலும் இது ஜோதிடத்திற்காகவே உருவாக்கப்பட்ட கேது ஞானக்காரகன் என்பது உண்மை. எனவே ஆய்வு ஆராய்ச்சி, இதில் ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்பவர்கள் இந்த கேது எண்ணிலே அதிகம் தோன்றுவார்கள் என்பது உண்மை. எண்கணித ஜோதிடத்தின் உடைய ஆரம்ப புள்ளியான கிரேக்கம் மற்றும் சீனா மற்றும் பாரசீகம் போன்ற பல நாடுகளில் மிக அதிகமாக விரிவாக்கம் ஆகி இன்றும் உலக நாடுகள் முழுவதும் எண் கணிதத்தை பகுதி பகுதியாக வளர்ந்து வருவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே என் எண்கணித பகுதியில் அதிகமான நேயர்கள் பார்த்தது இந்த எண் கணிதத்தில் ஒவ்வொரு எண்ணுக்கு நட்பு பகை என்ற ஒரு பதிவினையே அதிகமான நேயர்கள் விரும்பி பார்த்துள்ளார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே அறகுறையாக இந்த எண் கணிதத்தை தெரிந்து கொண்டு பெயர் மாற்றம் செய்ய முயற்சி செய்கிறார்கள். இது பெயர் மாற்றம் என்பது சப்த ஆராய்ச்சி. சில சப்த ஆராய்ச்சிகளுக்கும் எழுத்துக்களுக்கும் வித்தியாசப்படுத்தி அதனுடைய ப்ரொனன்சியேஷன், அதாவது குறில் நெடில், வல்லினம் மெல்லினம் இடையினம் என தமிழில் கூறுவோம். அந்த வகையில் ஆங்கிலத்தில் வவ்வல்ஸ், கன்சோனன்ட், லிக்விட்ஸ் என்று பல பிரிவுகள் உள்ளன. ஏ டு இசட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை ஏஇஐஓயு வவ்வல்ஸ் உயிர் எழுத்துக்களும், அதற்கு அடுத்தபடியாக மெய் எழுத்துக்களை மூன்று நான்கு பகுதிகளாக பிரித்து உள்ளார்கள். அதில் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களில் சப்தத்தில் நாம் வித்தியாசம் காண வேண்டும், எழுத்துக்களில் வித்தியாசம் காணக்கூடாது. அதே சமயம் எவர் ஒருவரையும் பெயரிட்டு தான் அழைக்கிறார்களே உடைய யாரும் அவருடைய இனிஷியல், அதாவது தகப்பனார் பெயருடன் சேர்த்து முழு பெயராகவோட அழைக்கிறார்கள். ஆனால் இனிஷியலை மட்டும் எடுத்துக்கொண்டு இனிஷியலுடன் சேர்த்து அவருடைய பெயரை யாரும் ப்ரொனன்சியேஷன், அதாவது அழைப்பது இல்லை. இந்த வகையில் பார்க்கும் பொழுது முழு பெயரை தகப்பனார் பெயரையோ அல்லது கணவர் பெயரையோ இணைத்து இரண்டு பெயரையும் அழைக்கிறார்கள், பார்த்திருக்கிறோம். ஆனால் இனிஷியலுடனே மட்டும் அழைக்கிறது கிடையாது, பெயர் மட்டும்தான் அழைக்கிறார்கள். இந்த சப்த ஆராய்ச்சியின் பயனாக இதில் ஒரு கைதேர்ந்த அல்லது இதில் அதிகமான ஆழ்ந்த புலமை உள்ளவர்கள் மட்டுமே இந்த பெயர் மாற்றம் செய்ய முடியும். இந்த பெயர் மாற்றத்தில் நாம் நிறைய நட்பு பகை என்ற ஒரு பட்டியலை முந்தைய பதிவுகளுக்கு வெளியிட்டுள்ளேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எண்ணுக்கும் எழுத்துக்கும் உள்ள பலன்கள் வேறு, எண்ணுக்கும் எழுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அனைவரும் உணர வேண்டும். அதை உணராமல் அறகுறையாக தெரிந்து கொண்டு அநேக வணிக நோக்கத்துடன் வெளியிட்டு கொண்டு உள்ளது மிகவும் வருத்தமளிக்கிறது. இதில் பல பிரிவுகள் உள்ளன. சைனாலஜி, ஜெம்மாலஜி மற்றும் ப்ரொனன்சியேஷனை விட்டுவிட்டு வேறு வகையில் எழுத்துக்களை கூட்டி அந்த குறில் நெடில் என சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மறந்து பெயர் மாற்றம் செய்து இந்த பலனை அளிக்கும் என்பது இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. சமீப காலமாக நான் தெரிந்த ஒரு சில கேள்விப்பட்ட விஷயங்களை வைத்து இன்று எண் ப எண் ஜோதிடத்தில் பெயர் மாற்றம் குறித்து நாம் தெரிந்து கொண்ட சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே அறகுறையாக ஞானம் உள்ளவர்கள் இதை அறிந்து அதிக இதில் மிகுந்த ஈடுபாடு அல்லது அதிகமான ஒரு அனுபவம் உள்ளவர்களை வைத்து உங்களுடைய பெயரை மாற்றம் செய்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறேன். இந்த கால வணிக ரீதியாக நவீன தொழில்நுட்ப வசதியில் இலவசம் என்பது ஒரு ஏமாற்று வேலை அல்லது இலவசமாக கிடைப்பதற்கு எதற்குமே மதிப்பு கிடையாது. இலவசம் என்பது இன்றைய வளர்ந்த விஞ்ஞான வளர்ச்சியில் அனைவரும் தேடல்களில் அதிகம் அறகுறையாக தெரிந்து கொண்டு அதனை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே பிரமிடுகள் உள்ள மூல நூல்களின் ஆதாரமாக வெளியிட்ட ஒரு நூல்களை வைத்தே இதனுடைய உண்மைத்தன்மை புரிந்து கொள்ள முடியும். இந்த உண்மையை வெளிக்கொணர்வே இந்த பதிவு ஆகும். யாரையும் குறை சொல்லியோ யார் மனதையும் புண்படுத்தவோ வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல. உதாரணங்கள் அந்த மூல நூலில் மறைந்த நபர்களின் உடைய பெயர்களை தான் குறிப்பிட்டு உள்ளார்களே உடைய தற்காலத்தில் இருக்கக்கூடிய நபர்களை யாரும் குறிப்பிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே உதாரணங்கள் மறைந்த மூதாதையர்கள் அல்லது முன்னோர்கள் பெயரை குறிப்பிடலாம். ஆனால் இன்றைய வாழ்வு வாழ்க்கையில் இருபதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடியவருடைய பெயர்களை நாம் கூறக்கூடாது. ஏன்னா எனவே இந்த அரிய பகுதியை பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.